எங்கே முந்த வேண்டுமோ அங்கே முந்திக் கொள்ளுங்கள். இதுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லவா? இப்போ வந்து நம்ம சொன்னோம்ல சந்திராயன்ல போய் இறக்கணும்னு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாசா இறக்குச்சான். முதல் முதலில் கால் எடுத்து வைத்தது நீல் ஆம்ஸ்ட்ராங் தான். ஆனால் அந்த கலத்தினுடைய பைலட் அவர் கிடையாது. பைலட்டுடைய பேர் Edwin C Aldrin. Neil Armstrong co pilot. அவருக்கு நிலாவில எப்படி நடக்கிறது 12 வருஷம் அனுபவம். 3 வருஷம் அந்த குளோப்ல பறந்து பறந்து இன்டென்ஸ் ட்ரைனிங். அவர் ஏன் முதல்ல கால் வைக்கல? எட்வின் எழுதுற, களம் போய் இறங்குது, கதவு திறக்குது, பைலட் நிக்கிறார். யாரு? எட்வின் சி ஆல்ட்ரின் நிக்கிறார். நின்னுட்டு மேல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வருது, now the pilot shall pass. கீழே பாக்குறார், என்ன நிலன்னு தெரியல, அதுல கேஸ் இருக்கா, புவியீர்ப்பு சக்தி எப்படி இருக்கு, இறங்குனா வருவோமா? யோசிக்கிறதுக்கு 3 செகண்ட் எடுத்தார். அடுத்த ஆர்டர் வந்துருச்சு, now the co pilot shall pass. Neil Armstrong டக்குன்னு கால் வச்சான். இது ஏன் நிகழ்ந்தது? அவன் கடல் படையிலே பயிற்சி பெற்றவன், ஆழ்கடல் நீச்சல் தெரிந்தவன், துணிச்சலானவன். ஆழ்கடல் நீச்சல் என்பது ஆர்டிபிஷியலா நீங்க உள்ள பறக்கிறீங்களே பாதுகாப்பா, அப்படியானது அல்ல. என் குழந்தைகளே, வெறும் தியரிட்டிக்கலா இருக்காதீங்க, பிராக்டிக்கலா இருந்து ஜெயிச்சு வாங்க.